ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். ஞாயிற்றுக்கிழமை ஆடி முதல் வாரம் எங்கள் ஊரில் எப்போவுமே வந்து கூழ் ஊற்றுவோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் என்னென்னலாம் பண்ணேன், கூழ் ஊற்றுறதுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஊரில் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம், அதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையில் வாசலில் இப்படி தான் கோலம் போட்டிருந்தேன். அடுத்து வந்து வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கெல்லாம் வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு வீடை வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. சாமி ரூமுக்கெல்லாம் வந்து பூவெல்லாம் மாற்றியாச்சு. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா உருளிக்கும் பூவெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்படி தான் வந்து காலையில் ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நான் இப்படி தான் பண்ணி வச்சுருந்தேன். திருவிழானாலே ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ரேடியோ வேறு போட்டு விட்டுட்டு அது வேறு ஒரு பக்கம் தலைவலியாக இருந்துச்சு. அவசர அவசரமாக எங்கள் ஊரில் வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கும் திருவிழாலாம். எட்டு நாள் காப்பு. ஆல்ரெடி நான் நிறைய ஷார்ட்ஸ் எட்டு நாளுமே நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், நான் என்னென்னலாம் பண்ணேன்னு சொல்லி. கூழ் வந்து முந்தின நாளே செஞ்சு வச்சாச்சு. கூழ் எப்படி செய்யணுன்ற வீடியோவும் நான் போட்டிருந்தேன். அப்படியே வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நான் உள்ளே சமைச்சிக்கிட்டே இருக்கிற டைமில் வெளியில் வந்து கீரை எல்லாம் உருவி கொடுத்துட்டாங்க. கீரையெல்லாம் உருவி வச்சாச்சு. சைடில் பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. நானும் வந்து உள்ளே கிச்சனில் வந்து சமைச்சிட்டு இருந்தேன். காலையில் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அதுக்காக நான் வந்து காலையில் இட்லி, சாம்பார், கார சட்னி இதை மூணுமே வந்து காலையிலேயே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். திருவிழானாலே நமக்கு வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். காலையில் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து கூழ் ஊற்றுறதுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து கோயில்கிட்ட போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துடணும். எங்கள் ஊரில் ஊர் திருவிழானாலே எல்லா பொண்ணுங்களும் போயிட்டு கோவிலில் பொங்கல் வைப்பாங்க. அப்போ தான் வந்து ஊரில் எத்தனை பொண்ணுங்க இருக்குன்னே பார்க்க முடியும். ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருக்கும். கல்யாணம் ஆனவங்களும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, எல்லாருமே வந்து பொங்கல் வைப்பாங்க. அப்படி தான் வந்து இன்றைக்கும் எங்கள் ஊரில் நிறைய பேர் வச்சாங்க. நாங்கள் போகிற டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. நிறைய பேர் காலையில வந்து வச்சுருவாங்க, நிறைய பேர் ஈவினிங்கும் வருவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஊரில் ஜாலியாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் பொங்கல் வச்சுட்டு போயிட்டாங்க. நமக்கு வந்து புதுசாக வந்து அடுப்புலாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு வந்து லேட் ஆகும் இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஆல்ரெடி வேறு ஒருத்தவங்க வச்சுருந்த அடுப்புலேயே வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா நாங்கள் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு போய் தான் கூழ் ஊற்றுறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் செய்யணும். காலையில் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சு வச்சுட்டு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அப்படியே நான் வந்து பொங்கல் வைக்க வந்துட்டேன். இதுக்கப்புறம் இங்கே பொங்கல் வச்சுட்டு போயிட்டு தான் நம்ம கூழ் ஊற்றுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ, இதுக்கப்புறம் வடை, பாயசம், சுண்டல், கருவாட்டு குழம்பு, கீரை எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம போய் சமைக்கிற வேலை தான். இப்போ வந்து அதிலே வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு கற்பூரம் வச்சு நான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படி தான் வந்து நான் பொங்கல் வச்சுருந்தேன். இந்த ஒரு நாள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கேருந்து கல்யாணம் ஆகி வெளியூர் போனவங்க, வெளியூர்லேருந்து பொண்ணுங்க இங்கே வர்றது, அந்த மாதிரி இந்த ஒரு நாளில் தான் இருக்கும். நம்ம கூட படித்த பசங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து இந்த ஒரு நாளில் தான் மீட் பண்ண முடியும். எல்லாருமே கோவில்கிட்ட வருவாங்க.
காலையில் பொங்கல் வைக்கும் போதும் சரி, ஈவினிங் கோயில்கிட்ட வந்து கூழ் ஊற்றுவாங்க, அப்பயும் சரி எல்லாரையும் மீட் பண்ணி பேச முடியும், ஜாலியாக இருக்கும். சொந்தக்காரங்க, மாமா பசங்க நிறைய பேர் வந்து எல்லாரும் மீட் பண்ணி பேசுகிறோம். இந்த ஒரு நாள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் வந்து ஒன்றா ஒரு கூடுற இடம்னு சொல்லலாம். இந்த நாளில் பாதி பேர் வந்து போயிடுவாங்க. ஆனால் எப்படியாவது வந்து நம்ம தேவைப்பட்டவங்களை வந்து நம்ம மீட் பண்ணிடுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா பசங்க தான். எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனியாக பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு பக்கம் பொங்கல் வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் வந்து நான் வீடியோ கேப்சர் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளே நம்ம பொங்கலும் ரெடி ஆகிடும். இங்கே பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கரகம் வந்து ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்குள்ளே ஐயோ நம்ம வீட்டுக்கிட்ட சீக்கிரமாக வந்துருமோ சீக்கிரமாக வந்துருமோ சொல்லிட்டு அவசர அவசரமாக பொங்கல் வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் ஊர் வந்து ரொம்ப பெரிய ஊர் தான். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் செஞ்சு வச்சிட முடியும். நான் காலையில் வீட்டில் வந்து எந்த ஒரு கூழ் ஊற்றுறதுக்கு தேவையான எந்த ஒரு வேலையும் பண்ணல. காலையில் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு வந்தேன். இதுக்கப்புறம் தான் எல்லாமே போயிட்டு, ஆனால் கீரையெல்லாம் உருவி வச்சாச்சு. ப்ரீ பிளான் மட்டும் பண்ணியாச்சு. வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது அதெல்லாம் மட்டும் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் போய் தான் வந்து மற்ற வேலைகள் எல்லாத்தையும் பார்க்கணும். நான் கோயில்கிட்ட இருக்கிற ஒரிஜினல் சவுண்ட் போடலான்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாக ரேடியோ போடுறதுனால வந்து நான் அதை போட முடியல. நம்ம பொங்கலும் வந்து பொங்கி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொங்கி வந்தாலே அவ்வளோதான், பொங்கல் முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து வெல்லத்தெல்லாம் போட்டுட்டு நெய் எல்லாமே நான் வீட்டிலேயே காசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே அந்தளவுக்கு காச முடியாது இல்லையா, அதனால பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போயிட்டு சாமி கிட்ட படையல் போட்டுற வேண்டியதான். இந்த சாமிக்கு தான் திருவிழா, ரேணுகா பரமேஸ்வரி அம்மன். ஏற்கனவே நான் இதை ஒரு டைம் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே தேங்காயெல்லாம் உடச்சி கற்பூரம்லாம் காட்டிட்டு, இதுதான் எங்கள் ஊர் கோவில். இங்கே எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து வீட்டில் வந்து வீட்லேயும் படையல் போடுவோம். கட கட கடை வந்து சமைச்சு முடிச்சிட்டேன். என்னென்னலாம் சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? நான் வந்து இன்றைக்கி வந்து இது வந்து கூழ் ஆல்ரெடி முன்னாடி செஞ்சு வச்சுட்டோம். பருப்பு வடை, மெது வடை, அப்புறம் சுண்டல், கருவாட்டு குழம்பு, அப்புறம் வந்து கீரை, பாயசம், இது எல்லாமே வந்து கட கடன்னு சமைச்சாச்சு. இது சமைச்சு முடிக்கும் போதெல்லாம் ஒரு ரெண்டு மணிக்குள்ளே எல்லாத்தையும் நான் சமைச்சு முடிச்சிட்டேன். அப்புறம் கூழ் எல்லாமே கரைச்சி வச்சாச்சு. கரகம் பக்கத்தில் வரதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும். இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்கும். ஐயோ நம்ம எதையாவது மிஸ் பண்ணிடுவோமோ, எதையாவது மறந்துடுவோமோ, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து துள்ளு மாவு, அப்புறம் வந்து பொங்கலில் வந்து வெல்லம் போட்டு வைக்கிறது இந்த முறத்தில், இதெல்லாம் வந்து இன்னமும் கிராமப்புறத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் வீட்லேயும் பூஜை அறையில் வந்து நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் வச்சுருவோம். வாசலில் வச்சு தான் நாங்கள் வந்து கூழ் ஊற்றுவோம். இது நான் போன வருஷம் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். வாசலில் வந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்போம். கீழே சாணி போட்டு மொழுகி, காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு நம்ம என்னென்னலாம் செஞ்சோமோ அது எல்லாத்தையும் வந்து வெளியில் வைக்கணும். இப்போ வந்து வருவாங்க பாருங்கள் ஒரு சாமி. அதை பார்க்கும்போதே நமக்கு உடம்பே வந்து கூசும். கோலம் வந்து இதுதான் போட்டிருந்தேன் இன்னைக்கு. சாமி வரத்துக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த சாமி வரும்போது மட்டும் நீங்கள் ஒரிஜினலாக அப்படியே கேளுங்க, நான் சவுண்ட் எதுவுமே கொடுக்கல.
அவ்வளோதான். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக தான் இவ்வளோ எட்டு நாளாக வந்து வெயிட் பண்ணிவிட்டு வந்து கூழ் ஊற்றணும். அவ்வளோதான். சாமி வந்து கிளம்புன உடனே நம்ம வீட்டில் வந்து கூழ் ஊற்ற ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி மூணு பேரை வச்சு நம்ம கூழ் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கூழ் கொடுக்க வேண்டியதான். இப்படி தான் வந்து இன்னுமே வந்து எங்கள் ஊர்லலாம் கூழ் ஊற்றுவாங்க. நீங்கள்லாம் உங்கள் ஊரில் எப்படி வந்து கூழெல்லாம் ஊற்றுவீங்க? இந்த மாதிரி பழக்கம் இருக்கா? வீட்டு உள்ளெல்லாம் வந்து கரகம் வருமா? இப்படிலாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எங்கள் மாமி வீட்டுக்கிட்ட வந்து கரகம் போயிடுச்சு. அவ்வளோதான், இந்த கூழ் ஊற்றுற ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டுக்கோழி வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிற வேலை. கூழ் ஊற்றுனாலே என்னங்க, அடுத்து கும்பம் போடுறது தான். இப்போ ஒன் இன்னும் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இந்த கும்பம் தான். இந்த கும்பத்துக்கு சமைக்கிறது தான். இந்த கும்பத்துக்கு சமைக்கிறதுக்குள்ளே நிறைய வேலை இருக்கும். சிக்கன் செய்யணும், நாட்டுக்கோழி குழம்பு செய்யணும், அடுத்து வந்து பிராய்லர் சிக்கன், அப்புறம் சிக்கன் பொரிக்கிறது, மீன் பொரிக்கிறதுன்னு சொல்லி நான் வந்து செம்ம டயர்ட் ஆகிட்டேன். அன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே நான் சுத்தமாக தூங்கவே இல்லை. கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் என்னென்னலாம் சமைச்சேன்னு சொல்லி ஃபைனலாக காட்டுறேன். கூழ் ஊற்றும் போது வந்து நிறைய சொந்தக்காரங்க எல்லாருமே வருவாங்க. என்ன தான் வேலையாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். ஓரளவுக்கு வந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு எட்டு மணிக்கெல்லாம் கும்பம் போட ஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா சாமி வந்து மஞ்சள் நீராட வந்துருச்சு. அதையும் வந்து நாங்கள் போயிட்டு சாமிக்கு தீபாரதனை ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு அப்படியே சாமிக்கு திருஷ்டி எடுத்துட்டு திரும்ப வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குடம் போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் வந்து கூழ் ஊற்றிட்டு திரும்பவும் அதே கரகம் வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சள் நீராடுறதுக்கு வரும். சாமி அப்போ தான் திருவிழா வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி. மஞ்சள் நீராடும் போது வந்து சாமிக்கு வந்து திருஷ்டி எடுப்போம் ஆரத்தி சுற்றி. அதை எடுத்து முடித்தோடனே திரும்பவும் வந்து நம்ம வீட்டுக்கு போய் சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிட்டேன். என்னென்னலாம் சமைச்சேன்னு பார்க்கலாமா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இறால் வறுவல், முட்டை, நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் பிராய்லர் சிக்கன் வந்து தொக்கு பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து கொழுக்கட்டை, அப்புறம் என்னது மீன் குழம்பு, மீன் வறுவல், இவ்வளோ தான் செஞ்சுருந்தேன். சிக்கன் எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கும்பம் போட போகிறோம். இதுதான் ரொம்ப ஜாலியாக ஒரு தருணம். இப்போ வந்து எல்லா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இலையில வந்து படையல் வச்சுட்டு அதை வந்து பிசைஞ்சு கையால் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே வைக்கோல் போட்டு அதுக்கு மேலே வந்து இதை வைப்பாங்க. அதில் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு வைப்பாங்க. நான் வந்து அதை மறந்துட்டேன் போடுறதுக்கு. அதனால் வெள்ளை வெறும் இலையை மட்டும் போட்டு அது உள்ள அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். அதை வந்து ஒரு அன்னக்கூடை வச்சு கவுத்துருவாங்க. கவுத்துன உடனே நம்ம கற்பூரம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஓப்பன் பண்ணி சாப்பிடணும். நான் வந்து ரொம்ப சின்ன கற்பூரமாக தான் வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக அணையும், அப்போ தான் சீக்கிரமாக சாப்பிட முடியும்னு சொல்லி சின்னதாக கற்பூரம் வச்சு காட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து அன்னக்கூடை வச்சு கவர் பண்ணிட வேண்டியதுதான். அது அது வந்து அணையுதோ இல்லையோ ஓப்பன் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். இதுதான் வந்து ஐதீகம். அணையிற வரைக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. நிறைய கூட்டம், எல்லா சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒருத்தர் வந்து பிசைஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கும்போது அதை வந்து போட்டா போட்டி போட்டு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து கூடை வச்சு மூடியாச்சா, அவ்வளோதான். இந்த கற்பூரம் அணைஞ்ச உடனே அப்படியே ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்களா எல்லாருமே வந்து வெயிட்டிங்கு இந்த சாப்பாடுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து பெசறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சுட சுட இருக்கும். கையை வச்சு பிசைறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கையை வச்சு தான் பிசையணும். இருந்தாலும் வந்து ஒரு கரண்டி வச்சு தட்டு வச்சு கிளறிந்தார். இப்போ வந்து இதை வச்சு ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் பிசைஞ்சு எல்லாருக்கும் ஒரு ஒரு புடி. இது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடலாமா இப்போ நம்ம? எல்லாரும் இந்த கும்ப சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு ஒரு புடி வாங்கி சாப்பிடும் போது அந்த வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி எல்லாருமே வந்து மூஞ்செல்லாம் கவர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து எல்லாரையும் காட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து ஒரு கவர் பண்ணியாச்சு. ரொம்ப கிளியராக பகலாக இருந்தால் நல்லா தெரிஞ்சிருக்கும், நைட்டாக இருக்கும் அப்படி இப்படின்னு காட்டியாச்சு. எல்லாரும் குரூப்பாக இருந்து அந்த நாள் வந்து ரொம்ப ஜாலியாக தான் போச்சு. எல்லாரும் போய் வாங்கிட்டே இருந்தாங்க. நானும் போய் வாங்கி கடைசியில் சாப்பிட்டேன். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப வந்து எல்லாருக்கும் லைனாக உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. இருக்கிறதுலே வந்து இந்த இதுதான் சூப்பராக இருக்கும். கும்பம் கலைக்கிறது தான். கும்பம்லாம் கலைச்சிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் நாலு மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா தேர் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் ஊர் ரொம்ப பெருசுன்றதுனால நைட்டு பன்னெண்டு மணிக்கு தேர் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நாலு மணி இல்லை அஞ்சு மணிக்கிட்ட ஆகிடும் வர்றதுக்கு. அஞ்சு இந்த டைம் வந்து ஆறு மணி ஆகிடுச்சு. விடிஞ்ச அந்த டைமில் தான் வந்து தேரே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து வண்டியில் ஆள் வச்சு பாடிட்டு போவாங்க. இதெல்லாம் போனதுக்கப்புறம் தேர் வர்றதுக்காக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து முழிச்சிட்டு
தள்ளிக்க பொட்டேத்தி தட்டி கொஞ்சம் இருடடி, தட்டி கொஞ்சம் எல்லாம் புத்தி கொஞ்சம் பாருடி. அடி மாமா மகரடியே ஏ சீனி சக்கர கிளியே, அடி மாமா மக ரடியே, சீனி சக்கர.
போன வருஷம் கரகாட்டம் வச்சாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற பசங்க ஃபுல்லாக அங்கே தான் இருந்தானுங்க. இந்த வாட்டி வந்து இந்த பாட்டு வைக்கவும் யாரும் இல்லை, எல்லாரும் போய் தூங்கிட்டு இருப்பானுங்க போல். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இருந்திருப்பாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடி டயர்ட் ஆகிட்டு போயிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க போல். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி தேருக்கு முன்னாடி இந்த வண்டியில் வந்து பாட்டு பாடிக்கிட்டே போயிருந்தாங்க. ஆனால் வந்து ஜாலியாக தான் இருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது. நிறைய பேர் டான்ஸில் ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த டைம் வந்து அந்தளவுக்கு வந்து பசங்க குடம் வரும்போது ஆடினானுங்க. ஆனால் இப்போ யாரும் ஆடலை. அது வந்து நான் அந்த வீடியோ எடுக்கலை, மிஸ் பண்ணிட்டேன். கடைசியில் வந்து அம்மன் வந்து ஊர்வலம் வந்தாச்சு. இதுதான் வந்து எங்கள் ஊர் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனோட தேர். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சரியாக கிளியராக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் வந்து இங்கேருந்து தேர்கிட்ட இருந்தேன்னா சின்ன பசங்களை வச்சு தான் வீடியோ எடுத்தேன். அதனால் வந்து அந்தளவுக்கு கிளியராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த லைட் செட்டிங்கில் வந்து சுவாமியோட முகம் வந்து அந்தளவுக்கு தெரியல. இப்படி தான் இருந்துச்சு எங்கள் ஊர் தேர். இது முடித்த உடனேமே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பொலி ஓடுறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கல.